Hello viewers, இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு டாபிக் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க இருக்கோம் அப்படின்னா, வரப்போகின்ற இந்த 2025ஆம் ஆண்டினுடைய புத்தாண்டானது வந்து பார்த்திங்கன்னா எப்படிப்பட்டதாக இருக்க போகிறது, அப்படிப்பட்ட எல்லா விஷயத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம தெரிந்து கொள்வதற்கு ஆசைப்படுவோம். அந்த வகையில் இப்போ வரப்போகின்ற, அதாவது இன்னும் ஒரு சில வாரங்களில் வந்து பார்த்திங்கன்னா இந்த புத்தாண்டானது பிறக்க இருக்கிறது. இந்த புத்தாண்டில் வந்து பார்த்திங்கன்னா குரு, சனி, ராகு, கேது ஆகிய நீண்ட நாட்கள் ஒரே ராசியில் தங்கி பலன் தரக்கூடிய ராசிகள் அதிக தாக்கத்தை தரக்கூடியதாக பார்த்தீங்கன்னா அமையுங்க. அந்த வகையில் இப்போ இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகிறது, அவர்களுக்கு இந்த புத்தாண்டானது வந்து பார்த்திங்கன்னா நல்ல பலன்களாக அமைஞ்சிருக்குமா, இல்லை ஏதாவது வந்து பார்த்திங்கன்னா கெடு பலன்களை வந்து கொடுக்கக்கூடியதாக வந்து காணப்பட போகின்றதா, இது போன்ற எல்லா விஷயத்தையுமே நம்ம தெரிஞ்சுக்கலாம். புத்தாண்டு பலன்களானது அந்த ஆண்டில் நிலவக்கூடிய கிரகங்களினுடைய பயிற்சி கிரக சேர்க்கைகளினுடைய அடிப்படையிலானது. அதிலும் 2025ஆம் ஆண்டினுடைய புத்தாண்டில் வந்து பார்த்திங்கன்னா குரு மிதுன ராசிக்கும், சனி மீன ராசிக்கும், ராகு கும்பத்திற்கும், கேது சிம்ம ராசிக்கும் என வந்து பார்த்திங்கன்னா பயிற்சியாக உள்ளன. இதன் காரணமாக வந்து பார்த்திங்கன்னா இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டமான ஆண்டாக வந்து அமையுமா என்பதை குறித்து இப்போ நம்ம பார்த்து தெரிந்து கொள்ளலாம். முன்னாடி நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படின்னா நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே இருப்பீங்க. முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானே வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். மார்ச் 29 சனி பகவான் கும்பராசியில இருந்து மீனராசிக்கு பயிற்சியாக உள்ளார். மே 14ஆம் தேதியன்று குரு பகவான் ரிஷபராசியில இருந்து மிதுன ராசிக்கும் பயிற்சியாகின்றார். மே 18 ராகு மீன ராசியில இருந்து கும்பராசிக்கும், கேது கன்னிராசியிலிருந்து சிம்ம ராசிக்கும் மாற உள்ளனர். இந்த 2025 நடக்கக்கூடிய கிரக பயிற்சி கிரக சேர்க்கையினுடைய காரணமாக இப்போ இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவர்களுடைய குடும்பத்தில் மகிழ்ச்சி, ஆரோக்கியங்கள் வந்து மேம்படுதல் என பல நன்மைகளானது ஏற்படுவதாக வந்து சொல்லப்படுது. இந்த கன்னிராசியை சேர்ந்தவர்களுக்கு 2025ஆம் ஆண்டினுடைய புத்தாண்டில் தெய்வங்களினுடைய கிரகங்களினுடைய ஆசிகள் நிறைந்ததாக இருக்குங்க. உங்களுடைய செயல்களில் வெற்றிக்கான அதிர்ஷ்டங்கள் நிறைந்திருக்கும். இந்த ஆண்டில் நீங்கள் முன்னெடுத்து வைக்கக்கூடிய எந்த ஒரு முக்கிய வேலைகளிலுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வெற்றியே கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாங்க. உத்தியோகத்தில் முன்னேற்றம், பதவி உயர்வுகள் கிடைக்க நல்ல வாய்ப்புகளானது அமையும். அரசு வேலைகளுக்காக தயாராகக்கூடிய நபர்களுக்கு வெற்றியானது கிடைக்குங்க. சகோதர சகோதரிகளினுடைய ஆதரவுனால வெற்றியும் குவியும். அவர்களுடைய ஆலோசனையால் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய நிதி நிலைமையானது இப்பொழுது மேம்படும். கடந்த 2.5 ஆண்டு காலமாக ஆறாம் வீட்டில் ரணருணரேக சத்துருஸ்தானத்தில் பயணம் செய்து வந்த சனி பகவான் 2025ஆம் ஆண்டு மார்ச் மாதம் இறுதி முதல் ஏழாம் வீடான களத்திரஸ்தானத்திற்கு வரப்போகின்றார். அதேபோல் கண்டக சனியாக பயணம் செய்ய போகக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு பெரிய அளவில் கஷ்டங்களை வந்து தரமாட்டாருங்க.
சின்ன சின்ன சோதனைகளையும் உடல் ஆரோக்கியத்தில் வந்து பார்த்திங்கன்னா லேசான பாதிப்புகளையும் வந்து பார்த்திங்கன்னா உண்டாக்குவார். பண விஷயத்தில் சிக்கனங்களானது தேவைப்படும். 2025ஆம் ஆண்டில் உங்களுடைய செலவுகளை குறைத்து சேமிக்க தொடங்குங்கள். சகோதரர்களிடம் வந்து பார்த்திங்கன்னா அதிக உரிமையை எடுத்துக்கொள்ள வேண்டாம். பிள்ளைகளினுடைய எதிர்காலத்திற்காக கொஞ்சம் சேமிக்க தொடங்குவீர். அதே போல் இந்த புத்தாண்டினுடைய முற்பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா குரு பகவான் 9ஆம் வீடான பாகிஸ்தானத்தில் பயணம் செய்கின்றார். குரு பகவானினுடைய பார்வைகள் உங்களுடைய ராசிக்கு கிடைப்பது சிறப்பு. வேலை இல்லாதவர்களுக்கு வேலைகளானது கிடைக்கும். ப்ரொமோஷனும் சம்பள உயர்வுகளும் தேடி வரும். பங்குச்சந்தையில் செய்யக்கூடிய முதலீடுகளில் ரெட்டிப்பு லாபங்களானது வந்து பார்த்திங்கன்னா கிடைக்குங்க. மேலுமே கடன்களை அடைக்க வருமானத்தையும் கொடுப்பார் குரு பகவான். சகோதர சகோதரிகளுக்கு நன்மைகளானது நடக்கும். திருமணங்களும் நடைபெறும். குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு 10, 11ஆம் வீடுகளில் ஆண்டினுடைய பிற்பகுதியில் பயணம் செய்யக்கூடிய காலத்தில் சொந்த வீடு கட்டுவீர்கள். சொத்து சுகங்களை வந்து பார்த்திங்கன்னா வாங்கக்கூடிய யோகங்களும் வரும். வேலையில் வந்து பார்த்திங்கன்னா உயர் பதவியில் உள்ளவர்களுக்கு அதிகார பலமானது தேடி வருங்க. குரு பலன்கள் கிடைக்க போவதனால குடும்பத்தில் ஏற்பட்ட குழப்பங்களும் நீங்கும். அதேபோல் பணம் பல வழிகளிலுமே வந்து சேரும். திருமணமாகி நீண்ட நாட்களாக குழந்தை பாக்கியத்திற்கு காத்திருப்பவர்களுக்கு நல்ல செய்திகளானது தேடி வரும். 2025ஆம் ஆண்டு மே மாதம் வரை ராகு பகவான் வந்து 7ஆம் வீட்டிலும் கேது பகவான் ஜென்ம ராசியிலும் பயணம் செய்யக்கூடிய காலத்தில் உங்களுக்கு பொன்பொருள் சேர்க்கையானது உண்டாகும். சொந்த வீடு மனை வாங்கக்கூடிய யோகங்களானது உண்டு. குடும்பத்தில் இது நாள் வரை வந்து பார்த்திங்கன்னா தடைபட்டு வந்த சுபகாரியங்கள் கை கொடுங்க. பொருளாதார நிலைகளானது சிறப்பாகவே வந்து இருக்கும். ஆன்மீக தலங்களுக்கு யாத்திரை செல்வீர்கள். ஜென்மக்கேது சில நேரங்களில் மனக்குழப்பத்தையும் விரக்தியான மனநிலையும் வந்து பார்த்திங்கன்னா தருவார் என்றாலுமே கவலைப்படாமல் செய்யக்கூடிய வேலைகளில் கவனத்தை செலுத்துங்கள். இந்த ஆண்டினுடைய பிற்பகுதியில் ராகு 6ஆம் வீட்டிற்கு கேது விரயஸ்தானத்திற்கும் இடப்பெயர்ச்சி அடைய போவதனால உடல் ஆரோக்கியத்தில் கவனங்கள் தேவை. ராகு நோய்களையும் கடனையும் வந்து பார்த்திங்கன்னா அதிகரிப்பார். கடன் வாங்க வேண்டாம், யாருக்குமே கடன் கொடுக்கவும் வேண்டாம், ஜாமீன் கையெழுத்தும் போட வேண்டாம். அவ்வப்போது மருத்துவமனைக்கு சென்று பரிசோதனை செய்து கொள்வது நல்லது. இந்த புத்தாண்டில் வந்து பார்த்திங்கன்னா தங்களுடைய நிதி நிலையில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை காணலாம். அவர்களுடைய சமூக அந்தஸ்தானது வந்து பார்த்திங்கன்னா உயரக்கூடும். மேலுமே குடும்ப உறவுகளும் இணக்கமாக இருக்கலாம். உங்களுடைய திருமண முயற்சிகளானது வெற்றியடையும் மற்றும் திருமண வாழ்க்கையானது மகிழ்ச்சிகரமாக இருக்குங்க. மின்சாதன பொருட்களினுடைய தயாரிப்பில் ஈடுபட்டுள்ளவர்களுக்கு வருமானங்கள் மற்றும் லாபங்களானது அதிகரிக்கும். அரசு ஊழியர்கள் பதவி உயர்வை வந்து பார்த்திங்கன்னா பெறலாங்க. இதனால் ஊதியமானது அதிகரிக்கலாம். பள்ளி மாணவர்களினுடைய படிப்பில் சிறந்து விளங்குவதோடு நல்ல மதிப்பெண்களை வந்து பார்த்திங்கன்னா பெறக்கூடிய வாய்ப்புகளானது உள்ளது. வெளிநாட்டில் உயர்கல்வி பெற விரும்பக்கூடிய மாணவர்கள் கல்வி உதவி பெறக்கூடிய வாய்ப்புகளும் வந்து பார்த்திங்கன்னா ஏற்படும். விரும்பிய நிறுவனங்களில் சேர்க்கையானது பெறலாங்க. இருப்பினுமே நண்பர்களுக்கு கடன் கொடுக்கும்போது கவனமாக இருங்கள். ஏனெனில் நீங்கள் பணத்தை திரும்ப பெற முடியாமல் வந்து போகக்கூடிய வாய்ப்புகளானது உண்டு.
இது சாத்தியமான நிதி இழப்புகளுக்கு வழிவகுக்கும். அதேபோல் தொலைதூர இடங்களுக்கு உங்களுடைய மனைவியை ஒரு நீண்ட பயணத்திற்கு அழைத்துச் செல்வது உங்களுடைய இருவருக்குமே இடையில் இருக்கக்கூடிய பிணைப்பை மேம்படுத்தும். புத்தாண்டில் வந்து பார்த்திங்கன்னா தனியார் துறை ஊழியர்களுக்கு பதவி உயர்வு மற்றும் சம்பள உயர்வுகளானது கிடைக்கும். வீடு கட்ட வேண்டும் என்ற நீண்ட நாட்களாக வந்து பார்த்திங்கன்னா ஆசைப்பட்டவர்கள் தற்போது வீடு கட்ட முடியும். பங்கு சந்தையில் வந்து பார்த்திங்கன்னா முதலீடு செய்வதற்கும் லாபங்கள் ஈட்டுவதற்கும் இந்த ஜனவரி மாதம் நல்ல காலமாக இருக்குங்க. பங்கு வர்த்தகத்தில் முதலீடு செய்வதற்கு பிப்ரவரி மற்றும் மார்ச் மாதங்கள் சாதகமாக காணப்படும். மருந்து நிறுவனங்களில் முதலீடு செய்தால் நல்ல ஒரு லாபங்கள் கிடைக்குங்க. அதே போல் மார்ச் மாதத்தில் பகுதி நேர வேலை கூடுதல் வருமானத்தை கொடுக்கும். உங்களுடைய பணப்புழக்கத்தை அதிகரிக்கும். ஏப்ரல் மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா செலவுகளை நிர்வகிப்பது சேமிப்பை அதிகரிக்க உதவும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த மே மாதத்திற்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா வீட்டு பொருட்களான செலவுகளானது இருக்கலாம் என்றாலுமே உங்களுடைய அன்றாட தேவைகளை திறம்பட வந்து பார்த்திங்கன்னா நிர்வகிக்கலாம். ஜூன் மற்றும் ஜூலை மாதங்களில் மியூச்சுவல் ஃபண்டுகளில் வந்து பார்த்திங்கன்னா முதலீடு செய்வது நீண்ட காலத்திற்கு லாபகரமாகவே வந்து இருக்கும். ஆகஸ்டில் புதிய ஆடைகள் மற்றும் ஆபரணங்கள் வாங்குவதற்கு அதிக அளவு செலவு செய்யலாங்க. செப்டம்பர் மற்றும் அக்டோபரில் வந்து பார்த்திங்கன்னா டிவி மற்றும் கணினி போன்ற மின்னணு சாதனங்களை நீங்கள் பழுது பார்ப்பதற்கான செலவுகளானது ஏற்படும். எனவே இந்த பொருட்களை எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கவனமாக கையாள வேண்டும். நவம்பர் மற்றும் டிசம்பரில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் தங்க நகைகள் மற்றும் ஆபரணங்களுக்கு அதிக செலவுகளை செய்யலாங்க. இது எதிர்காலத்திற்கு, அதாவது ஆதாயங்களுக்கு நல்ல முதலீடாக இருக்கும். இந்த ஆண்டு உயர்கல்வி படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு படிப்பில் சிறந்து விளங்குவதோடு தேர்வுகளில் நல்ல முடிவுகளை பெற முடியுங்க. ஆசிரியர்களினுடைய வழிகாட்டுதலை பின்பற்றும் நடுநிலை பள்ளி மாணவர்கள் கல்வியில் வெற்றியை பெறலாம். உயர்கல்வி பள்ளி மாணவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கவனச்சிதறல்களை சந்திக்க நேரிடும். எனவே அவர்களுடைய படிப்பில் கவனங்கள் செலுத்த வேண்டும். உயர்கல்விகளுக்கான நுழைவுத் தேர்வுகளுக்கு தயாராகக்கூடிய மாணவர்கள் முதல் தரவரிசைகளை பெற கூடுதல் முயற்சி எடுக்க வேண்டியும் இருக்குங்க. இளங்கலை உளவியல் மாணவர்கள் வந்து பார்த்திங்கன்னா போட்டிகளில் முதலிடம் பெறலாம். மேலுமே விஷுவல் கம்யூனிகேஷன் படிக்க விரும்பக்கூடிய மாணவர்கள் தாங்கள் விரும்பும் கல்லூரியில் படிப்பதற்கான வாய்ப்புகளை பெறலாங்க. நுழைவுத் தேர்வுக்கு தயாராகக்கூடிய பொறியியல் மாணவர்கள் வந்து பார்த்திங்கன்னா தங்களுடைய தேர்ந்தெடுத்த கல்வி நிறுவனங்களில் சேர்க்கையை பெறுவதில் வெற்றி பெறலாம். உங்களுடைய ஆரோக்கியங்கள் அப்படின்னு வந்து பார்க்கும் பொழுது இந்த ஆண்டு நீங்கள் பெரிய உடல்நல பிரச்சனைகளை வந்து பார்த்திங்கன்னா எதிர்கொள்ள வாய்ப்புகள் இல்லை. ஏற்கனவே இருக்கக்கூடிய உடல்நல பிரச்சனைகளானது உங்களுக்கு குறையும். இருப்பினுமே ஆரோக்கியமான உணவை பராமரிப்பது மற்றும் தினசரி உடற்பயிற்சி செய்வது ஒட்டுமொத்த ஆரோக்கியத்தை வந்து பார்த்திங்கன்னா மேம்படுத்துங்க. விட்டமின் நிறைந்த பழங்களை உட்கொள்வது மற்றும் வந்து பார்த்திங்கன்னா நொறுக்கு தீனிகளை தவிர்ப்பது உங்களுடைய ஆரோக்கியத்தை வந்து பார்த்திங்கன்னா கட்டுக்குள் வைத்திருக்க உதவும். ஜனவரி மற்றும் பிப்ரவரி மாதங்களில் வயதான ஆண்கள் பல் பிரச்சனைகளை வந்து பார்த்திங்கன்னா சந்திக்க நேரிடுங்க.
அதே போல் ஆரம்ப மருத்துவ சிகிச்சையானது பல் சிகிச்சைகளில் இருந்து முழுமையாக வந்து பார்த்திங்கன்னா மீள உதவும். நீங்கள் உங்களுடைய வீட்டில் இருந்தே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆண்டு உங்களுக்கு சிறப்பாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த எளிமையான பரிகாரத்தை வந்து செய்துக்கோங்க. நிச்சயமாக இந்த வரக்கூடிய இந்த புத்தாண்டு உங்களுக்கு ரொம்பவுமே சிறப்பானதாக இருக்கும். புதன்கிழமைகளில் மகாவிஷ்ணு ஆலயத்திற்கு சென்று பசுனை தீபங்களை ஏற்றி வழிபாடு செய்து வர உங்களுடைய தொழிலில் ஏற்றங்களானது உண்டாகுங்க. ஆலயத்திற்கு செல்ல முடியல அப்படின்னாலும் நீங்கள் வீட்டில் இருந்தே கூட அந்த பரிகாரத்தை செய்து கொள்ளலாம். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா மகாலட்சுமி ஆலயத்திற்கு வெள்ளிக்கிழமை என்று சென்று நெய் தீபங்களை ஏற்றி வழிபட்டு வர ஐஸ்வர்யங்களானது பெருகுங்க. அதே போல் வெள்ளிக்கிழமைகளில் விரதங்களை இருந்து பழங்கள் மற்றும் காய்கறிகளை மட்டும் ஒரு வேளை உணவாக உண்டு வந்தால் அனைத்திலுமே வெற்றியானது உண்டாகும். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலுடன் அடுத்த ஒரு வீடியோட சந்திக்கலாம். Thank you.